வாக்குத்தத்தங்கள் என்னது தெரியுமா? மறந்துட்டீங்களா? நிறைவேறி இருக்கா? ஆமென். கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றினாரா? ஆமென். இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். வாக்குத்தத்தங்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உரிமை பாராட்ட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தம் என்பது நாமே நடக்க போகிற ஒரு காரியம். ஆகவே அதை நீங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிற பொழுதுதான் அதை நிறைவேற்றுவார். ஆமென். அது இன்றைக்கு நடக்கலாம், நாளைக்கு நடக்கலாம், நாளை மறுநாள் நடக்கலாம், அல்லது வருஷங்கள் கடந்து நடக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் என்ன ஆகாது, மாறாது. அது அப்படியே அதை உங்கள் வாழ்க்கையில அதை அப்படியே நிறைவேற்றுவார். ஆமென். அதுல ஒரு காரியம் குறைந்து போகாது. என்ன உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினாரோ அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் கூட எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாங்கள் வாசித்து ஆமென் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வோம். இதனுடைய தொடர்ச்சியை நாங்கள் நாளைக்கு நாங்கள் தியானிக்கலாம். ஏன்னா நாளைக்கும் நமக்கு ஓய்வு நாளாக இருக்கிறபடினாலே இன்றைக்கு அதனுடைய முக்கியமான சில காரியங்களை மாத்திரம் நாங்கள் தியானித்து ஆமென் அதற்குள்ளாக நாங்கள் கடந்து போக போகிறோம். ஆகவே எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் முப்பதாவது வசனத்தை வாசிப்போம்.
நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன்.
நீங்கள் இனிமேல் உண்டாகும் அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் உங்களுக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.
வயலின் பலன்களை
ஆகவே இந்த மாதம் நமக்கு ஆமே ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? நீங்கள் விதையுங்கள், ஆமே நான் என்ன செய்வேன், அறுவடையை தருவேன்.
பெருக பண்ணுவேன்.
ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆகவே இந்த நாளிலே ஆமே இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் ஆமென் அங்கே பாபிலோன் தேசத்தில் இருக்கிற பொழுது எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆமென் தீர்க்கதரிசன புத்தகங்கள் மூன்று விதமாக இருக்குது. ஒன்று சிறையிருப்புக்கு முன்பு, அதற்கு பிறகு சிறையிருப்பின் காலம், அதற்கு பிறகு சிறையிருப்புக்கு பின்பதாக. ஆகவே இந்த காலத்தில் ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், ஆமென் நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே ஆமென் ம் நிந்தையை அடையாதபடிக்கு.
ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு
ஆமென். இதுவரைக்கும் நீங்கள் ஆமென் அநேக போராட்டங்கள் பிரச்சனைகளோடு கூட இருந்தீர்கள். ஆனால் இந்த ஆறாம் மாதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென் நிந்தையை அடையாதபடிக்கு என்னதான் விருட்சத்தின் ஆமே என்னது கனிகள்.
விருட்சத்தின் கனிகளையும்
ஆமென். விருட்சத்தின் கனி அப்படின்னு சொன்னா என்னது அது? ஆமென். நமக்கு தெரியும், ஆதி ஆகமத்திலே சொல்லப்பட்டது போல ஆண்டவர் உண்டாக்கப்பட்ட ஆமென் அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள எல்லா ஆசீர்வாதங்களும் இருந்தது. ஆமாவா இல்லையா? ஆமென். அவர்கள் தவறு செய்தபடினால் அவர்கள் அங்கிருந்து துரத்தப்பட்டார்கள். அதுபோல இஸ்ரவேல் ஜனங்கள் த- தவறு செய்தபடினால் தேசத்தை விட்டு துரத்தப்பட்டாலும் ஆண்டவர் அவர்கள் மேல் கரிசனை உள்ளவராய் இருந்தபடினால் அவர் சொல்லுகிறார், மீண்டும் நான் என்ன செய்வேன், அந்த தேசத்தில் உங்களை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தில் உண்டாகும் நிந்தையை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் ஆமே வயலின் பலன்களையும்.
அடையாதபடிக்கு விருட்சத்தின் வயலின் பலன்களையும்
அப்போ அங்கே அவர்களுக்கு சொல்லப்பட்ட காரியம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே சொல்லப்பட்ட காரியம், இன்றைக்கு நமக்கு என்ன அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்வாதாரம் எது நம்முடைய வாழ்வாதாரமோ அதிலே கர்த்தர் பெருக செய்கிறவராக இருக்கிறவர். ஆமீன் சொல்லுங்க. ஆமீன். ஆங்கிலத்திலே அது சொல்லப்படுகிறது. ஆமே ஆமே மல்டிப்ளை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமே. அப்ப நீங்க என்னது பெருக பண்ணுகிறார்.
பெருக பண்ணுவார்.
ஆமே, இன்க்ரீஸ். இந்த மாதத்துல ரெண்டு ஆசீர்வாதங்கள். ஒண்ணு என்னது? மல்டிப்ளை. பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, மல்டிப்ளை. ஆமே நாம டபுள் போர்ஷன் அப்படி போகணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. எங்க நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, வாயில வரவே மாட்டேங்குது. தோசை இட்லின்னா வரும். மல்டிப்ளை அண்ட் இன்க்ரீஸ் அப்படின்னா என்னது? இன்க்ரீஸ். ஆமே. உங்களுடைய படிப்பு, உங்களுடைய கிளாஸ்ல இன்க்ரீஸ். ஆமே. தொழில், ஆமே. எது ஏதோ உங்களுக்கு உங்களுக்கு என்ன சாய்ஸோ அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு சொல்லுங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு சொல்லுங்க, மல்டிப்ளை. ஆமே. மற்றது என்னது? இன்க்ரீஸ். ஆமே. இது ரெண்டும் தான் இந்த மாதத்தின் வாக்கு தத்துவம். ஆமே. ஒன்று நீங்க மல்டிப்ளையா மாறுவீங்க, மற்றது என்னது? இன்க்ரீஸ் ஆவீங்க. அப்போ எந்த நிலையில இருக்கிறாங்கன்னா, ஆமீன், அந்த பஞ்சத்தில் உண்டாகும் நிந்தை, அவர்கள் அந்த வேறு தேசத்தில் போய் இருந்து அடிமைகளாக இருக்கிறபடினாலே அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள். எப்படிப்பட்ட ஒரு தேசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுத்தார் அல்லவா? அந்த இஸ்ரவேல் தேசத்தை விட்டு விலகி போனபடினால் அவர்கள் வேதனையோடு கூட இருக்கிற பொழுது கர்த்தர் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறதை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். ஆமென். அதே அதிகாரத்தில் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால்,
ஆமென். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை இந்த மாலை வேளையில் உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். ஆமென். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால்,
நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி
ஆ, நீக்குகிறார். முதலாவது என்ன செய்கிறார்? இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவரே நம்முடைய என்னது, நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய எல்லாவற்றையும் அவர் என்ன செய்கிறார்?
நீக்கி
மன்னித்து நீக்குகிறார். ஆமீன் சொல்லுங்க. ஆமா, மனுஷர்கள் பலவீனராக இருக்கிறபடினாலே ஆமீன் நாம் செய்கிற பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? மன்னிக்கிறார். ஆமீன் சொல்லுங்கள். ஆமீன். அதுக்காக ஆண்டவர் மன்னிக்கிறான்னு சொல்லி பாவம் செய்வது அல்ல. ஆமீன். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான்
அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உங்களை காலத்திலே பட்டணங்களில் குடியேற்றுவிப்பேன்.
ம் ஆ ஆ ஃபியூச்சர் சொல்கிறார், காலங்கள். ஆமே. அப்ப அதுதான் இந்த காலம். ஒரு ஆமென் சொல்லு.
ஆமென்.
இந்த ஆறாம் மாதம் நமக்கு என்னவாக இருக்கிறது? சுத்திகரிக்கப்பட்ட ஒரு காலமாக இருக்கிறது. சுத்திகரிக்கப்பட்டதான் என்ன செய்ய முடியும்? அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளும். ஆகவே அவர்களுக்கு காலங்கள் கடந்து போயிருந்தாலும் ஆண்டவர் ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிற என்னவென்றால், நான் உங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் நீக்குவேன், அதற்கு பிறகு உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே.
சுத்தமாக்கும் காலத்திலே பட்டணங்களில் குடியேற்றுவிப்பேன்.
ஆமென். பட்டணங்களில் என்ன செய்வாராம்? ஆமென்.
குடியேற்றுவிப்பார்.
இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்கிறாராம்? பட்டணங்களிலே.
குடியேற்றுவிப்பார்.
ஆ
அவாந்தரமான ஸ்தலங்களும் கட்டப்படும்.
ம் ஆமென். இரண்டாவது காரியம், ஆமென். முதலாவது என்னது? ஆமென். ஆண்டவர் மல்டிப்ளை நமக்கு கொடுக்கிறார், இன்க்ரீஸ் பண்றார். அடுத்து என்ன செய்கிறார்? இங்கே கட்டப்படும் என்று சொல்லுகிறார். உங்களுடைய ஆமென், அது ஊழியமாக இருக்கலாம், உங்களுடைய குடும்பமாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக இருக்கலாம். எவைகளெல்லாம் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை இந்த மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கட்டுவிப்பேன் என்று சொல்கிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆமென். குடியேற்றுவிப்பேன், அவாந்தரமான ஸ்தலங்களை என்ன செய்வேன்?
கட்டுவிப்பேன்.
அப்ப எப்படி இருக்கு?
கட்டப்படும்.
அப்ப இஸ்ரவேல் அப்படியே ட்ரையா இருக்கிறது. இவர்கள் வேறு தேசத்தில் இருக்கிறார்கள். இப்ப இந்த தேசத்துக்கு இவர்கள் வருகும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? எப்படி ஆமீன் அங்கே முதல் அதிகாரத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது ஆமீன் எல்லாவற்றையும் உண்டாக்கி ஆதாம் ஏவாளை உண்டாக்குனது போல, ஆமீன் அதுபோல இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிற பொழுது கானான் தேசத்தை ஆயத்தம் பண்ணி வைத்தது போல இந்த எழுபது வருஷ ஆண்டிலே இவர்களுடைய பாடுகள் மத்தியிலே கடந்து போகிற பொழுது கர்த்தர் ஆயத்தப்படுத்தி அந்த இடத்திலே கட்டுவிக்கிறவராக இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். ஒரு முறை விழுவோம், எழுவோம், விழுவோம், ஆனாலும் கர்த்தர் நம்மை என்ன செய்கிறார்? கட்டுவிக்கிறவராக இருக்கிறார். அடுத்து சொல்லப்படுகிறது தேசம்.
பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும்.
ம் ஆ ஆமீன். அப்ப அந்த இடம் எப்படி ஒரு ட்ரைனஸா இருந்துச்சு. அந்த ஜனங்கள் எல்லாம் போகிற நேரம் இஸ்ரவேல் தேசம் எப்படி இருக்கிறது?
பாழாய் கிடந்தது.
ஒரு பாழாய் போன ட்ரைனஸா இருந்தது. ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில ஆமீன் கடந்த காலங்களெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு ட்ரைனஸா இருந்துச்சுன்னா வாரவங்க போறவங்கள உங்களை பார்த்துட்டு என்ன கடை திறந்து வச்சுக்க வியாபாரமே இல்லையா, ஏதாச்சும் ஒன்று செய்றீங்க, வர்றவங்க என்ன சொல்றாங்க? ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்களா இல்லையா? ஏன் இப்படி வீடு இருக்கு, ஏன் வீட்டுக்கு ஏன் பெயிண்ட் அடிக்கலையா, ஏன் வீடு இருளா இருக்கு, இப்படி பலர் பந்து பல மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அது போல அங்கேயும் என்னது ஜனங்கள் எல்லாரும் சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லுங்களேன், ஆமாவா இல்லையா? ஆமா. நம்ம ஏதாச்சும் ஒரு மாதிரி போயிட்டா ஏன் பழைய சாரியை கட்டிட்டு வர, அப்படி ஏதாச்சும் ஏன் பழைய சோறை கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அநேகர் அன்றைக்கும் இன்றைக்கு இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார்,
பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும்.
ஆ ம் ஆ பயிரிடப்படும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இந்த மாதம் என்ன செய்யப்படும்? பயிரிடப்படும். ஆமா. அப்போ அது பயிரிடப்பட்டாதான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் அந்த விருட்சத்தின் கனியையும் வயலின் பலனையும் என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொண்டு அனுபவிக்க முடியும். ஆமாவா இல்லையா? ஆகவே இரண்டாவது அடுத்த காரியம் சொல்றார், பயிரிடப்படும் என்று சொல். அடுத்த வசனம் மிக முக்கியமானது, வாசிப்போம்.
பாழாய் கிடந்த இத்தேசம்
பாழாய் கிடந்த இந்த தேசம்
ஏதேன் தோட்டத்தை போல் ஆயிற்றது என்றும், அவாந்தரமும் பாழும் நிர்மூலமுமாய் இருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள்.
ஆமென். ம் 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 ஆமென். அப்ப முதல்ல எப்படி இருந்துச்சு அந்த தேசம்?
பாழாய் கிடந்தது.
ஆமென். ஜனங்கள் எல்லாம் போயிட்டாங்க. ஆமென். இப்ப இஸ்ரவேல் தேசம் எப்படி இருக்கு? பாழாய் கிடக்கிறது. அதுபோல கடந்த வருஷங்கள் எல்லாம் உங்களுடைய வருமானங்கள் எல்லாம் குறைபட்டு இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லு. ஆமென். ஆனால் இந்த மாதம் கர்த்தர் சரி செய்கிறார். ஆறு ஆறு மாதம்னு என்னது? அரை வருஷம். அரை வருஷம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி போச்சு? அரைகுறையாவே போயிடுச்சு. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆனால் இந்த ஆறு மாசம் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நீங்கள் எதிர்பார்ப்பதை உங்களுக்கு கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இந்த ஆறு மாசத்துல நீங்க விருட்சத்தின் கனியையும் வயலின் பலனையும் என்ன செய்வாராம்? பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த ஆறு மாசம் நீங்க எப்படி இருக்கக்கூடாது? சோர்ந்து போனவரா, பலவீனரா, வெயில் அடிக்குது, மழை வருது, காய்ச்சல் அடிக்குது, அது இதுன்னு சொல்லி பலவீனமா இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? உற்சாகமா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. ஏன்னா ஆண்டவர் எப்பயுமே சோம்பேறிகளை விரும்ப மாட்டார். சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் உங்களை சோம்பேறி ஆக்குவதற்கல்ல. நீங்கள் பிரயாசப்பட்டால் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆகவே தான் அங்கே சொல்லுகிறார், நீங்கள் பிரயாசப்படாதபடிக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை இழந்து போயிட்டீங்க. ஆனால் நான் என்ன செய்கிறேன்? நான் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினபடினாலே நான் என்ன செய்கிறேன்? அந்த வாக்குத்தத்தத்தை உரிமையோடு கூட நான் நிறைவேற்ற விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தான் அந்த வசனம் சொல்லுகிறது, ஆமென், பாழாய் கிடந்த இந்த தேசம்
ஏதேன் தோட்டத்தை போல் ஆயிற்றது என்றும்.
ஆமென். எல்லாரும் வந்து எப்படி சொல்றாங்களா? ஐயோ எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கிறீங்க, புரிகிறதா? முதல் பாழான தேசத்தை பார்த்து ஒரு மாதிரி போனவங்க உங்க வாழ்க்கையை, உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், உங்களுடைய சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து ஒதுங்கி ஓரம் கட்டினவர்கள், உறவுகள், சொந்தக்காரர்கள், பிரியமானவர்கள், நேசிக்கிறவர்கள், நீங்க நம்பி இருந்தவர்கள், ஆமை இப்போ உங்களை பார்த்து இப்படி கையை இடுப்புல வச்சுட்டு சொல்றாங்க, பாழாய் கிடந்த இந்த தேசம் ஏதேன் தோட்டத்தை போல ஆயிற்று. ஆமென் சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, ஏதேன் தோட்டத்துல என்ன இல்லை? ஒரு குறையுமே இல்லை. ஏதேன் தோட்டம் எப்படிப்பட்டது? வித்தியாசமானது, விசேஷமானது. ஏதேன் தோட்டம் எப்படிப்பட்டது? செழிப்பானது. ஏதேன் தோட்டம் எப்படிப்பட்டது? தேவன் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. தேவன் உலாவுகிற ஒரு இடமாக உங்க வீடு மாறும், உங்கள் குடும்பம் மாறும். ஒரு ஆமென் சொல்லுங்க. நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை மாத்திரம் செய்வீர்களானால் தேவன் உலாவுகிறவராக இருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறார், பாழாய் கிடந்த தேசம் ஏதேன் தோட்டத்தை போலாயிற்று என்று அவாந்திரமும் ம் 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 ம்
அவாந்தரமும் பாழும் நிர்மூலமாய் இருந்த பட்டணங்கள் அரவணைப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள்.
ம் ஆமென். அப்ப மற்றவங்க தான் சொல்லுவாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. நீங்க சாட்சி சொல்லக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க சாட்சி சொல்லக்கூடாது. உங்க சாட்சி வேஸ்ட். ஒரு ஆமென் சொல்லுங்க. மற்றவர்கள் உங்களை குறித்து சொல்ல வேண்டும். ஒரு ஆமென். இவர்கள் கிறிஸ்தவர்கள். ஆமே. இவருடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள், பிரச்சனை வந்துச்சு. இவர்கள் அப்படியே மட்டமாய் போயிடுவார் நாங்கள் நினைச்சுக்கிட்டே இருந்தோம். ஜன்னல்ல பார்த்து, வீட்டை பார்த்து, நீங்க போற கதவை திறந்து மூடி பார்த்தவங்க இப்ப பார்த்து என்ன சொல்றாங்க? மனமகிழ்ச்சியா சொல்றாங்க. ஆமே. பாடுகள் மத்தியிலே கடந்து போனார்கள், அவமான மத்தியில் கடந்து போனார்கள், நிந்தை மத்தியில் கடந்து போனார்கள். ஆனால் இவைகள் எல்லாம் கர்த்தர் அனுபவித்து அதற்கு பிறகு அவர்களுக்கு என்ன செய்தாரு? ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஸ்தலத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த ஆறாம் மாதம் ஆமே உங்கள் வீடுகளெல்லாம் எப்படி இருக்கணும்? ஏதேன் தோட்டத்தை போல இருக்கணும். ராமின் சொல்லுங்க. ஏதேன் தோட்டத்துல ஒன்றுமே குறைவில்லை. ராமின் சொல்லுங்க. உங்களுடைய கிச்சன் எப்படி இருக்கணும்? ஏதேன் தோட்டத்தை போல இருக்கணும். ராமின் சொல்லுங்க. உங்களுடைய பெட்ரூம் எப்படி இருக்கணும்? ஏதேன் தோட்டத்தை. உங்களுடைய கபடெல்லாம் எப்படி இருக்கணும்? ஏதேன் தோட்டத்தை. ஆமை. குறைவுங்கிற வார்த்தை இருக்கக்கூடாது. ராமின் சொல்லுங்க. ஆமை. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. இல்லை இல்லைன்னு நொல்லன்னு சொல்லக்கூடாது. ராமின் சொல்லுங்க. ஆமென். உங்க கை விஸ்தாரமாக இருக்கணும். ராமின் சொல்லுங்க. ஏன்னா அந்த ஏதேன் தோட்டம் அவ்வளவு அழகாக ஆண்டவர் படைத்தார். ஆதாம் ஏவாளுக்காக ஆமென் படைத்தார். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஏதேன் தோட்டத்தை கொடுப்பாரானால் ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய உங்களுக்கும் அதே தான் ஆண்டவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். எழுத்தின்படி அவர்களுக்காக இருந்தாலும் வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கு. ஆகவே அடுத்த வசனம் சொல்லுகிறது, ம் ம் நான் தான் அப்படியும் செய்வேன், நான் தான் இப்படியும் செய்வேங்கிறார்.
கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றோ.
புரிகிறதா? ஆண்டவர் ஒரு தவறு செய்தால் தண்டனை கொடுப்பார். ராமின் சொல்லு. ஆனாலும் தண்டித்துக் கொண்டே இருக்க மாட்டார். அவரே ஒரு நியாய தீர்ப்பை வைத்து அவரே ஒரு நீதி செய்து மீண்டும் என்ன செய்வாரு? அதுதான் தகப்பனுடைய அன்பு, ஒரு தாயுடைய அன்பு. ராமின் சொல்லுங்க. ஆமாவே இல்லையா? தாய் தகப்பன் என்ன செய்வாங்க? பிள்ளைகளை கண்டிப்பாங்களா, கண்டிக்க மாட்டாங்களா? ஆமை, கண்டிப்பாங்க. ஆமாவே இல்லையா? சொல்லுங்களே, கண்டிக்க மாட்டீங்களா? ஆ ஆ கண்டிப்பீங்களா இல்லையா? அடிப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆமா. அதனால கர்த்தரை நான் தான் என்ன செஞ்சேன், என் பிள்ளைய நான் தான் அடித்தேன். அவன் தவறு செஞ்சா நான் அடித்தேன், அதனால அடிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேன். அடுத்து என்ன செய்வேன்? அரவணைப்பேன். ராமின் சொல்லுங்க. அதுதான் இங்கே சொல்லுகிறார், நான் அடித்தேன் ஏன்னா அவங்க தவறு செஞ்சுட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு கொடுத்தேன். அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதமானது. இது பெரிய இது ப்ரோசஸ். எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? ஆபிரகாமிடத்திலிருந்து வருகிறது. சொல்ல போனா அங்க ஆதாமிடத்திலிருந்தே வருகிற ஒரு ப்ரோசஸ். அப்ப தேடிக்கொண்டே வருகிற யாரை கொண்டு மீண்டும் இந்த தேசத்தை ஆசீர்வதிக்க, இந்த பூமியை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று யோசிக்கிற பொழுதுதான் ஆபிரகாம் தென்படுகிறார். அப்ப ஆபிரகாம் மூலமாக தான் மீண்டும் என்ன செய்கிறான்? இந்த தேசத்தை என்ன செய்கிறார்? செழிப்பான ஒரு தேசமாக மாற்றுகிறார். ஆகவே தான் ஆபிரகாம் அழைத்த பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறேன்.
உங்களை பார்த்து ஆண்டவர் அழைத்த பொழுது அதை தான் சொன்னார். ராமன் சொன்னார், தரித்திரராய் இருக்கும்படி உங்களை அழைக்கவில்லை. உங்களோட ரட்சிப்பில் தரித்திரம் இல்லை. ராமன் சொல்லுங்க. உங்க ஞானஸ்தானத்துல தரித்திரம் இல்லை. நீங்க தரித்திரர் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க. நீங்க அப்படியே இருக்கிறனால தான் தரித்திரரை போல இருக்கீங்க. உங்களை ஒருவரையும் ஆண்டவர் என்ன செய்யவில்லை, தரித்திரராக, நோயாளிகளாக, பலவீனர்களாக அல்ல. நாமே அது அப்படியே நினைச்சுக்கிறது. ராமன் சொல்லுங்க. ஆமென். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆ, ம்,
கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர்நிலம் ஆக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள்.
ஆ, ம், ம், ம். பாருங்க, மீண்டும் மீண்டும் என்ன சொல்லுகிறார்? உங்களுடைய சாட்சி எங்க இருக்கிறது?
சுற்றிலும் உள்ளவர்.
சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியிலே நீங்கள் சாட்சிகளாக இருக்கணும்.
ஆமென்.
ஆமென். உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் வந்துதான் என்ன சொல்ல வேணும்? உங்களுக்கு சாட்சி சொல்லணும். ஆமென். நீங்க போய்கிட்டு இருக்கீங்க, கடைக்கு போயிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கீங்க. உங்க பக்கத்துல வீட்டுல இருக்கிற ஒரு சகோதரியை கூப்பிட்டு கேட்கிறேன், ஆஹ், இந்த சகோதரி எப்படி உங்க சர்ச்சுக்கா வராங்க? ம்? சர்ச்சுக்கு வந்தா நல்லா இருப்பாங்களா? ஐயோ கேட்க என்னப்பா, வீட்டில் இந்த நேரம் சீரியல் ஓடிக்கிட்டே இருக்கும், ஆ? ஒரே சண்டையா இருக்கும். ஆ? ஆமாம், அங்கங்கே போய் கடனை வாங்கி வச்சுட்டு ஒளிஞ்சு திரியுவாங்க. இதான் சாட்சி. ராமேன்னு சொல்லுங்க. அப்போ ஆண்டவர் நல்லா கவனிக்கணும். இந்த ஆறாம் மாதம் ஆண்டவர் உங்கள் சாட்சியை வெளியரங்கமாய் கொண்டு வர விரும்புகிறார். ராமேன்னு சொல்லுங்க. ஆகவே நீங்க எப்படி இருக்கணும்? சாட்சி உள்ளவங்களா இருக்கணும். யாருக்கு?
சுற்றிலும்
ஆ, சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு என்ன செய்யணும்? ஏதாச்சும் சக்கரை கீரை கொடுத்து சாட்சியா ஐயா நான் வந்து கேட்பேன், ஒரு ஆமீன் சொல்லுங்க. நான் கேட்கிறேன்னே இல்லோ ஆண்டவர், நான் வாசிக்கிறேன்.
கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர்நிலம் ஆக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள்.
ம் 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 அறிந்து கொள்வார்களா? அவர் தேவன் என்ன செய்ய மாட்டார்? கைவிட மாட்டார் என்று அறிந்து கொள்வார்கள். ஆமென் சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் புறப்பட்டு போகிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற ஆமேன் இந்த ஒரு குறைவான நிலையை கண்டு ஆமேன் ஒருவேளை இந்த ஜனங்கள் சந்தேகப்படுவார்கள். சொல்லி சொல்லுவாங்க, ஒழுங்கா இங்க இருந்திருக்கலாம், சபைக்கு போனீங்க, சர்ச்சுக்கு போனீங்க, பைபிளை தூக்கிட்டு போனீங்க, இப்ப என்னவா இருக்கிறீங்கன்னு சொல்லுகிற காலகட்டத்தில தான் ஆண்டவர் நான் யார் என்பதை நிரூபிப்பார். ஆமேன். உங்க உறவுகளே சொல்லுவாங்க, ஆமே பைபிளை தூக்கிட்டு போனீங்க, என்ன நடந்துச்சு, அப்படியே தானே இருக்கிறீங்க, குறைவா தானே இருக்கீங்க, எங்க வீட்டுல சரி ரெண்டு டிவி இருக்கு, உங்க வீட்டுல ஒரு ஓட்ட சட்டியை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு சொல்லுகிற நேரம் தான் ஆண்டவர் என்ன செய்வார்? ஆமீன், அந்த வாயை அடைப்பார். ஒரு ஆமீன். உங்களுக்கு எதிராக வருகிற வாயை அடைப்பார். ஆகவே சொல்லுகிறார், உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள், நான் இதை சொன்னேன், இதை நான் செய்வேன்.
உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான அறிந்து கொள்வார். கர்த்தராகிய நான் இதை செய்வேன்.
நல்லா இருக்கு இல்லையா? நல்ல ஒரு டயலாக் கொடுக்கிறார். என்னது?
நான் சொன்னேன், இதை செய்வேன்.
நான் இதை சொன்னேன், இதை நான் செய்வேன் என்று சொல்லி வாசிங்க, முடிச்சிருவோமா?
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுகிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும்.
என்னவென்றால் ம் ம் அப்ப சொல்லுகிறார், நீங்க என்ன செய்ய வேணுமா? ஆமா, இப்ப நீங்க வாக்குத்தத்தத்தை என்ன செஞ்சிட்டீங்க? ஆண்டவர் கொடுத்துட்டாரு, பெற்றுக்கொண்டீங்க. இப்ப என்ன செய்யணும்? இந்த வாக்குத்தத்தங்களுக்காக நீங்க என்ன செய்யணும்? ஜெபிக்க ஆரம்பிக்க வேணும். இந்த மாதத்துல ஆண்டவரே நீங்க வாக்குத்தத்தம் பண்ணினீங்க, விருட்சத்தின் கனியையும் என்னது வயலின் பலனையும் பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களேன்னு சொல்லி அவருக்கு என்ன செய்யணும்?
பெருக பண்ணுவேன்.
இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கணும். ஆண்டவரே சொன்னீங்க, ஆண்டவரே சொன்னீங்க. இந்த பிள்ளைங்கள் பாருங்க, காலையில் ஸ்கூல் கூப்பிட்டு போறேன்னு ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டா ஸ்கூல் விட்டு வர படிப்பு எல்லாம் மறந்துடும். அம்மா பார்த்தோன்னே சொன்னீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, வாங்கி தரேன், என்னம்மா குணா சொன்னீங்க, நீங்கள் சொன்னீங்க தானே. அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? சரி வாங்கி தானே, இல்லை சொன்னீங்க தானே. யாமே அது மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்? இந்த ஆறாம் மாதம் உங்களுடைய விண்ணப்பம் என்னது? என்னது இந்த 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 மாதம் விண்ணப்பம் உங்களோட? நான் கேட்கறதுக்கு சரியா பதில் சொல்லணும். என்னம்மா சொன்ன அதுதான் குணா, ஆ எடுத்தோடனே சொன்னோம், சொன்னீங்க சொன்னீங்க தானே, செய்கிறேன்னு சொன்னீங்க தானே. புரிகிறதா? தகப்பன் நம்முடைய ஆண்டவர் உலகத்தில் இருக்கிறவருக்கு கடவுளாக இருக்கலாம், தெய்வமாக இருக்கலாம், அவர் நமக்கு தகப்பன். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் நமக்கு தகப்பனுடைய உறவுல இருக்கிறபடினாலே நம்ம என்ன செய்யணும்? அந்த தகப்பன் என்ன செய்யணும்? அந்த லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, அந்த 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 ஸ்திரீ யாரு? ஆ தொந்தரவு. நான் உட்கார்ந்து பிரசங்கம் கேட்டுக்கொண்டிருந்தேன். யார்? நம்ம மெர்லின் அந்த பிரசங்கத்தை பண்ணினாங்க, தொந்தரவு பண்ண வேண்டும் என்று சொல்லி. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். அதுபோல் இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னது இது கிடைக்கணும்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. வாக்கு தத்தம் தானேன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸில் போட்டுட்டு அப்புறம் அப்படியே இருக்கக்கூடாது. இந்த மாதம் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், நீங்கள் தொந்தரவு பண்ண வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆ, வாசிங்க,
பண்டிகை காலங்களில்
அதே வாசிங்களே, நீங்க பாஞ்சு போறீங்க.
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுகிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும்.
ஆ ம் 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 ஆ பாருங்க எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஜான்சிமா மறைச்சிட்டு ஓடிட்டா பார்த்தீங்களா?
மந்தை பெருகிறது போல அவர்
மந்தைகள் பெருகது போல அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன் என்று சொல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க.
அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன். ஆமென்.
இது நம்முடைய சபைக்குரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சூழ்நிலை ஏதோ ஒன்றை பெருக செய்கிறவராக இருக்கு. அதுதான் நான் சொன்னேன், இன்க்ரீஸும் என்னது மல்டிப்ளைன்னு சொல்லிட்டு அதை மறக்கக்கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. தூக்கத்திலிருந்து எலும்புனாலும் டக்குன்னு மல்டிப்ளை அப்படிங்கிற ஒரு ஆமென் சொல்லுங்க. தூங்கி எலும்புனா என்ன செய்யணும்? இன்க்ரீஸ் அப்படிங்கிற ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமாவா இல்லையா? ஆகவே சொல்லுகிறார், மந்தை
ஆமென். பெருகுகிறது போல்
பாருங்க, மந்தை எப்படி பெருகும்?
இப்போ என்னது மாடுகள் மற்ற மிருகமெல்லாம் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு குட்டிகள் தான் போடும். ஆனா மந்தை என்கிற ஆடு மட்டும்தான் என்ன செய்யும்? அரை டசின் ஒரு டசின் போடும். ராமின்னு சொல்லுங்க. இந்த ஆறு மாதம் அப்படியே போயிருச்சு. இந்த வருகிற ஆறு மாதத்துல நீங்க என்ன செய்றீங்களோ ஏது செய்றீங்களோ தெரியல. ஆமா, பிள்ளைகளை பெக்கிறீங்களோ என்னமோ தெரியல. ஆனா ஆத்துமாக்களை கொண்டு வந்த வேண்டும். ராமின்னு சொல்லுங்க. மந்தைகளை நீங்க என்ன செய்யணும்? அங்கு இங்கிருந்து ஆமா உங்களுடைய சாட்சி அதில் தான் விளங்கும். ராமின்னு சொல்லுங்க. மந்தைகளை என்ன செய்ய வேண்டும்? பெருகிறது போல அவர்களில் மனுஷரை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.
மனிதரை பெருக பண்ணுவேன்.
குறுகி போய் இருந்த அந்த ஜனங்களை கர்த்தர் பெருக செய்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆசீர்வாதம் பெருக்கமானது. ராமின்னு சொல்லுங்க. ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எல்லாவற்றிலும் நீங்கள் எப்படி இருக்கணும்? பெருகி இருக்க வேண்டும். அதுதான் யோவான் எழுதுகிற பொழுது என்ன சொல்லி எழுதுகிறான்? நீங்கள் உன் ஆத்துமா வாழ்வது போல நீ பாரு, கொஞ்சத்தில் அல்ல எல்லாவற்றிலும் நீ எப்படி இருக்கணும்? வாழ்ந்து சுகமா இருக்கணும். ராமின்னு சொல்லுங்க. பக்கத்துல உள்ள பார்த்து சொல்லுங்க, எல்லாவற்றிலையும் பெருகி சுகம் இல்லைனாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆமாவே இல்லையே? ஆமா, எல்லாம் பெருகி நம்ம விட்டு எல்லாம் இருக்கு, டேபிள் முழுவதும் எல்லாம் இருக்கு, சாப்பிட முடியலன்னா என்ன பிரயோஜனம்? ராமின்னு சொல்லுங்க. அப்ப எல்லாவற்றிலும் பெருகி. அடுத்து வாசி நாங்க முடிச்சிருவோம்.
பண்டிகை காலங்களில் எருசலேமில் பரிசுத்தம் பண்ணப்பட்டு வருகிற மந்தைகள் எப்படி திரளாய் இருக்கிறதோ,
பண்டிகை காலங்களில் ம் ம் பாருங்கள் சொல்லுகிறார், பண்டிகை காலத்தில் எப்படியாக அங்கே திரளான மந்தைகள் பெருகிறது போல அப்படியே
அப்படியே அவாந்திரமாய் இருக்கிற பட்டணங்கள் மனுஷரின் மந்தையால் நிரப் நிரம்பி இருக்கும்.
ம் நிரப்பி இருக்கும். ராமின்னு சொல்லுங்க. கடைசியாக சொல்றார், நிரம்பி இருக்கும். இந்த வருஷம் உங்களுடைய அப்பம் தண்ணீர் என்ன எல்லாம் எப்படி இருக்கணும்?
நிரம்பி இருக்கும்.
இந்த மாதம் நிரம்பி இருக்கும். சொல்லுங்க, பயம் இல்லாம வாய் சத்தமா சொல்லுங்க.
நிரம்பி இருக்கும். நிரம்பி இருக்கும்.
ஆமா ஆமா, இந்த தண்ணி இப்ப என்ன இந்த குழாயில தண்ணி வராட்டி உங்க குளம் நிரம்பி இருக்கும்.
ஆமென். ஆமென்.
ஆமாம். கடையில போய் நீங்க சாமான் வாங்காட்டி உங்க எங்கேயாச்சும் தேடி பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு மூலையில ஒரு அஞ்சு கிலோ அரிசி மறைஞ்சு கிடக்கும். ராமின்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். ராமின்னு சொல்லுங்க. அது அப்படியே அவர்களை என்ன செய்து குறைவு நிறைவாக்கி நிறைவை குறைவாக்கி கொண்டே வருகிறது. ஆகவே சொல்லுகிறார், ஒரு பண்டிகை காலத்துல நம்ம வீட்டுல ஒரு விசேஷமா இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம வீட்டுல விசேஷமா இருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்களேன். என்னம்மா, எல்லா பொருளும் நிறைஞ்சிருக்கும், சாப்பிட மனசு வராது. ஆமாவா இல்லையா? நம்ம வீட்டுல ஒரு கல்யாணமோ இல்லை ஏதோ ஒன்று நடக்குது, இல்லை ஒரு திருவிழா ஏதோ நடந்தால் என்ன இருக்கும்? பிள்ளைகளெல்லாம் சாப்பிட சொன்னா வேணாம் ஆண்டி வேணாம், நாங்கள் அப்புறம் சாப்பிட்றோம்னு எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, ஜாலி. அதுபோல் அந்த பண்டிகை காலம்னு வருகிற பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவ்வளோ எப்படி இருக்கும், மனமகிழ்ச்சியாக இருக்கும். ஆமென் சொல்லுங்க. இந்த ஆறாம் மாதம் உங்களுக்கு பண்டிகையின் மாதம்.
அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆமை, ஊத்த சாரி ஊத்த உடுப்புகளை உடுத்திக்கிட்டு தலையை சீவாம பப்பர பப்பரன்னு வராம சபைக்கு வருகிற பொழுதும் நீங்கள் சாட்சியாக இருக்கணும். வீட்டில் இருக்கையிலும் சாட்சியா இருக்கணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமா, திடீர்னு வீட்டில் வந்து அங்கவே ஒரு மா தலையை விரிச்சு போட்டுட்டு வாங்க பாஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு டவலை போத்திக்கு நிற்க கூடாது. ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமே, ஆமா, வாசிக்க முடிச்சுட்டேன். பண்டிகை காலங்களில் எருசலேமிலே
பண்டிகை காலங்களில் பரிசுத்தம் பண்ணப்பட்டு வருகிற மந்தைகள் எப்படி திரளாய் இருக்கிறதோ
ஆ பரிசுத்தம் பண்ணப்பட்ட மந்தைகள், எல்லா மந்தைகளும் அல்ல. ஆமென். சபைக்கு வருகிற ஒவ்வொருவரும் எப்படி இருக்க வேண்டும்? பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். ஏன்னா ஆண்டவருக்கு பலி செலுத்த கொண்டு வருகிற மந்தைகள் ஒன்றும் ஆமென் நசல் கொண்டதாக இருக்காது, பலவீனம் உள்ளதாக இருக்காது. ஆகவே சபைக்கு வருகிற பிள்ளைகள் இந்த ஆறாம் மாதத்திலே ஒருவரும் நசல் கொண்ட மாதிரி வரக்கூடாது, பலவீனம் உள்ள வரக்கூடாது, எரிச்சல் உள்ளவர்கள், கோபம் உள்ளவர்கள், மற்றதை குறித்து குறை சொல்லுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது? எல்லாம் ரிஜெக்ட் பண்ணுவோம். ஏன் சொன்ன வரக்கூடாது? ஆமா, ஆமே, அப்படியே என்ன செய்யணும்? ஆகவே வாசிங்க, முடிச்சுட்டேன்.
அப்படியே அவாந்தரமாய் இருந்த பட்டணங்கள் மனுஷரின் மந்தையால் நிரம்பி இருக்கும்.
அப்படியே ம் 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 ம்
அதனால் நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வார்கள் என்று சொல் என்றார்.
ஆமென். அப்ப அப்ப இதுல என்ன ஆண்டவர் சொல்லுகிறார் என்று கேட்டா, ஆமே, நம்முடைய குறைவுகள்னால மற்ற ஜனங்கள் கடவுளை அறிந்து கொள்ள முடியாதபடி இருக்கிறது. ஆகவே அவர் என்ன செய்கிறார்? உங்களை நிறைவாக்கி, ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கி தன்னை கர்த்தர் என்று என்ன செய்ய போகிறார்? வெளிப்படுத்த போகிறார். ஆமென் சொல்லுங்க. இப்ப இஸ்ரவேல் ஜனங்களுடைய கடவுள் பொய்யான கடவுள் என்று சொல்லி மற்ற ஜனங்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறபடினாலே ஆண்டவர் அந்த ஆமென் அந்த ஒரு நோக்கத்தின் நிமித்தம் தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்?
ஆமென்.
ஓ, இந்த அதிகாரங்களை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அநேக இடங்கள் ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டா, ஆமே ஆமே, நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி ஆமென் சொல்லுங்க.
அறிந்து கொள்வார்கள்.
ஆகவே இந்த மாதத்துல நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஆமே கர்த்தர் யார் என்று சொல்லி அறிந்து கொள்வார்கள்.
ஆமென்.
உங்க குடும்பத்திலேயோ உறவுகளையோ எல்லாரும் என்ன செய்வார்கள்? அறிந்து கொள்வார்கள். ஆகவே இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் என்னது? விருட்சத்தின்
வயலின் பலன்களையும் பெருகப்பண்ணுவேன்.
ஆ ஆமீன். பண்ணுவாரா? எழும்பி நின்று ஜெபம் பண்ணுவோமா? ஆமீன். தொடர்ந்து நாங்கள் அடுத்த நாள் நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் நாளைக்கு பார்க்கலாம்.
சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை. முடிந்ததின் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. நீ சொல்லி அமராத புயல் ஒன்றை பார்த்ததில்லை. நீ சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை. நீ சொல்லி அமராத துயரொன்றை பார்த்ததில்லை. நீ சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்.
ஆராதனை, ஆராதனை, சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை, ஆராதனை, வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை, ஆராதனை, சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை, ஆராதனை, வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே.
காப்பாற்றுவேன்,
கைவிட மாட்டேன் என்று
அறிக்கை செய்வோம்.
நீர் பார்த்து காப்பாற்றுவேன்,
நான் கைவிட மாட்டேன் என்று.
நான்
வறண்டிடும் அறிகுறி தோன்றுமோ,
வாய்க்காலாய் வருபவரே. நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றுமோ, வாய்க்காலாய் வருபவரே.
நான்
வறண்டிடும் அறிகுறி தோன்றுமோ, வாய்க்காலாய் வருபவரே.
ஆராதனை,
ஆராதனை, சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை, ஆராதனை, வார்த்தை நிறைவேற்றும் இயேசுவுக்கே.